அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. இந்த உலகத்தில் நாம் ஒரு வழிபோக்கனை போன்று வாழ வேண்டும் என்று சில பயான்களில் கூறுகிறார்களே, இதன் சரியான விளக்கம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, புகாரி எனும் நூலில் இடம்பெறக்கூடிய ஆறாயிரத்து நானூற்று பதினாறாவது ஹதீஸில் இப்படி ஒரு கருத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய தோளை பிடித்து கொண்டு, இப்னு உமரே, இந்த உலகத்தில் நீ ஒரு அந்நியனாக அல்லது ஓர் வழிபோக்கனாக இரு என்று அறிவுரை கூறினார்கள். உலகத்தில் ஒருவர் அந்நியனாகவோ அல்லது வழிபோக்கனாகவோ வாழுதல் என்றால் என்ன என்பதற்கான விளக்கத்தை தொடர்ந்து இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக இந்த ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நீ காலை பொழுதை அடைந்தால் மாலை பொழுதை எதிர்பார்க்காதே, மாலை பொழுதை அடைந்தால் காலை பொழுதை எதிர்பார்க்காதே என்று கூறுகிறார்கள். அதாவது இந்த உலகமும் இந்த உலகத்தில் நமக்கு கிடைத்த வாழ்க்கையும் நிலையற்றவை. நம்மை பொறுத்தவரை இந்த உலகத்திற்கு நாம் ஒரு வழிபோக்கன். எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் இந்த உலகத்திலிருந்து விடைபெறலாம். காலையில் இருக்கக்கூடிய ஒருவன் மாலை வரை இருக்க மாட்டான், மாலையில் இருக்கக்கூடிய ஒருவன் காலை வரை இருக்க மாட்டான். எனவே கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி நம்மால் முடிந்த நன்மைகளை சேமித்துக் கொள்ள வேண்டும் என்பதே இதன் கருத்து. மேலும் கூறுகிறார்கள், நீ நோய்வாய்ப்படுவதற்கு முன்பாக உன்னுடைய ஆரோக்கியமான காலங்களிலிருந்து சிறிது நேரத்தை நல்லவற்றிற்காக செலவிடு. மரணத்திற்கு பிறகு உள்ள உன்னுடைய வாழ்நாளுக்காக நீ உலகில் வாழும் காலங்களில் உள்ள நேரத்தை செலவிடு என்றும் கூறுகிறார்கள். சுருக்கமாக சொன்னால், இந்த உலகம் என்பது நிலையானது அல்ல. எந்த மறுமை வாழ்க்கை நிலையானது என்று நமக்கு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதற்குரிய முன் தயாரிப்புகளை செய்வதற்காக இந்த உலக வாழ்க்கையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தை பொறுத்தவரை நாம் ஒரு வழிபோக்கன், நிலையாக இங்கு இருக்கக்கூடியவர்கள் அல்லர் என்பதே இதன் விளக்கம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.